அப்போ ஆசிரியர் தலையங்கத்து வருவோம் என்ன?
அப்ப ஆசிரியர் இல்லைங்க, இப்ப இருட்டாயிருது வாசிக்கிறோம். என்ன காலமை?
ஆனால் மக்கள் கண்டுபிடிச்சிடுவோம் என்ன ஆசிரியர் வர யூனிஃபார்ம் எல்லாம் மாறி கிடக்கு.
ஓ என்னடா காலமை வாசிக்கலாம் போட்டது.
வாசிக்கலாம் போச்சு, நேரம் போச்சு.
ம் ம்
இப்போ நாங்கள் இப்போ வாரோம். ம் இது என்ன யாரும் இல்லை, வரும் இல்லை, வள்ளு வள்ளு வரம் இல்லை, புல வரம் இல்லை.
ஒன்றும் இல்லை, யாருன்னு தெரியாது, யாருன்னு தெரியாது.
ஐந்து விரல்கள் உருவத்தால் வேறுபட்டாலும் ஒன்றுபட்டு இயங்குவது போன்று நாம் அனைவரும் ஒன்றுபட்டாலே வெற்றி கனியை எட்ட முடியும். இது ஆசிரியர்கிட்ட கருத்து. சரியா?
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
ஒன்று அதைத்தாடா நாங்களும் சொல்றோம் நடுக. இது என்ன கரைச்சல்? இப்போ முருகன் சின்னா சொன்னதாலே இப்போ எல்லாரும் சொல்லிக்கொண்டே இருக்கணும்.
ம்
என்ன, ஓர் இனத்துக்கு சுதந்திரம், இன்னொரு இனத்துக்கு துன்பம்.
ம் இது எங்கே அந்த விகார பக்கம் குத்துது எனக்கு.
இன்று இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம்.
ம்
இலங்கைனா இப்போது நாட்டின் ஜனாதிபதியாக Anura Kumara திசாநாயக்க பதவி வகிக்கின்றார். அது சரிதாடாப்பா, இலங்கையின் சுதந்திரம் உண்டு.
ம்
இலங்கை நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்தது, மக்களோட சுதந்திரம் கொடுக்கல, இலங்கை நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்தது.
நாட்டு கொடுத்தாச்சு.
அது சரிதானே?
ஓகே தானே, அப்புறம் என்ன?
ஆ ஓகே. நாங்கள் விட்டுட்டு போட்டோம் உங்களை பிரித்தானியா சொல்லி போட்டு போட்டுது.
ஆ பாய் பாய்.
முந்தி வச்சு ஆண்ட நாங்கள் என்ன செய்தோம் ஏதோ செய்தோம், விட்டுட்டு போட்டோம். உங்களுக்கு சுதந்திரம்
என்ன வய என்ன வயதோன்னு எங்களை வளமெல்லாம் எடுத்து உறிஞ்சு போட்டு.
உறிஞ்சி போட்டு நாங்கள் போட்டோம் ஐயா. இலங்கைக்கு சுதந்திரம், அது உண்மை.
ம்
எழுபத்தேழாவது சுதந்திர தின நிகழ்வில் தேசிய கொடியை அவர் ஏற்றி வைக்கும் போது தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ம்
இங்குதான் ஒரு விடயத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
தமிழில் தேசிய கீதம் இசைப்பதை கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது தடை செய்தார். சிங்களத்தில் மட்டுமே தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்பது அவரின் தீர்மானமாக இருந்தது. ஐயாண்டு
இல்லை, முதல் இந்த அகலெல்லாம் என்ன செய்தவங்க கோத்தாவுக்கு முதல்.
முதல் அப்படி இருந்தது, கொஞ்சம் மாறி மாறி போட்டு இருந்தவே. இவர் வந்து எல்லாம் நிப்பாட்டு என்ன சேட்டு என்று நிப்பாடி விட்டேன். அதான் அதான் இடையில ஓடி என்ன செய்வோம்?
ஆ என்ன செய்கிறதா?
திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நாங்கள் என்னப்பா செய்கிறோம்?
அது சரி,
நாங்கள் ஒன்றுமே செய்யலை, we we வினை தான் செய்தது.
நாங்கள் ஒன்றும் சொல்லல.
நாங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. சிங்களத்தில் மட்டுமே தேசிய கீதம் இசைக்கப்படும் என்பது அவரின் தீர்மானமாக இருந்தது.
ம்
ஒரு மொழியில் தேசிய கீதம் இசைத்தால் அது அது போதும் என்பது போல் அவர் காட்டிக்கொண்டாலும் இலங்கை சிங்கள பௌத்தர்களின் நாடு, எனவே இங்கு தமிழில் தேசிய கீதம் இசைக்க வேண்டிய தேவையில்லை என்பதை அவரின் உண்மைப்பாடு.
ம்
இருந்தும் அது விடயத்தில் தமிழ் மக்கள் அதிகம் அலட்டிக்கொள்ளவில்லை. எங்கட எங்களுடைய தேசிய சுதந்திரமே இல்லையா, பேருந்து சுதந்திரத்தில் ஒரு தேசிய கீதம் வேங்கட கண்டிப்பாக இருந்துட்டு.
ம்
அதாவது நாடு சுதந்திரம் அடைந்த போதிலும் தமிழ் இனத்துக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை.
ம்
இந்த நாட்டை இறுதியாக ஆட்சி செய்த பிரிட்டிஷார் தமிழ் மக்கள் பற்றி இம்மியும் சிந்திக்காமல் ஒட்டுமொத்த இலங்கையும் சிங்கள தலைவரிடம் கையில் ஒப்படைத்து விட்டு சென்றனர். அது நியாயம் தான். அந்த நேரம் அவங்களை நினைச்சிருந்தால் ஒரு பிரச்சனை வந்து அவங்களுக்கு இதை பற்றி தெரியுமாடா?
அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்களே என்ன? ஆ தமிழ் சிங்கள பிரச்சனை அவங்க என்ன அப்படி அடிபடுறவங்க?
ஆ நாங்கள் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே.
ஆ
அவர்கள் செய்த அந்த வஞ்சகத்தால் இன்று வரை நம் தமிழினம் சொல்லொணா துன்ப துயரங்களை அனுபவித்து வருகிறது.
ம்.
இந்த நிலையில் தேசிய கீதத்தை சிங்களத்தில் மட்டும் பாடினால் என்ன, பாடாவிட்டால் தான் என்ன என்ற மனநிலையே தமிழ் மக்களிடம் உள்ளது.
ம்.
ஆக இலங்கையின் சுதந்திரம் என்பது இலங்கைக்கான சுதந்திரம் அல்ல, அது சிங்களவர்களுக்கான சுதந்திரம்.
ம்.
எனவே சிங்களவர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது அவர்கள் சிங்களத்தில் தேசிய கீதத்தை இசைப்பது பொருத்தம் என்பது தமிழ் மக்களின் நிலைப்பாடாக உள்ளது.
ம்.
ஓ, அது சரி, நீங்க பாடுங்க.
இங்க கனவே தேசியம் மண்டாலும் என்ன சும்மா பாட்டு சினிமா பாட்டான்னு நினைச்சு
அது தேசிய மாதிரி சரியா சொல்கிறவன்
பற்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
பச்சைமில்ல வந்து அங்கே நடக்குது இங்க நடக்குது.
ஆனால் அந்த தேசிய முருகன் அது வந்துட்டு நாங்கள் இனப்பிரச்சனை பிரச்சனை வாரத்துக்கு முதலே வந்து இருக்குது என்ன அந்த பா முதலே அந்த பாட்டு ஏற்றிட்டாங்களே எழுபதாம் ஆண்டுக்கு முதலே.
ஓ ஓ அது இருக்கு. ஓ ம் இருக்கு. இதுகள் விட்டால் என்ன எங்கடா சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது அவர்கள் சிங்கத்தை தமிழ் மக்கள்.
ம். ம்.
எனினும் இன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தின் போது தேசிய கீதத்தில் தமிழிலும் இசைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்தாகின்றன.
ம்.
அதாவது இலங்கையின் சுதந்திரம் இந்த நாட்டின் அனைத்து மக்களுக்குமானது என காட்டுவதுதான் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவின் எண்ணம்.
ம்.
அல்லது தமிழ் மக்களையும் சேர்த்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற ஜனாதிபதி அனுரவின் சிந்தனை வரவேற்கப்பட வேண்டும். ஆனால் தமிழில் தேசிய கீதம் இசைப்பது என்பது தமிழ் மக்களின் பிரச்சனைக்கான தீர்வு ஒன்று. நேச்சப்படாயங்கோ பிரச்சனை தீர்ந்துட்டு அது இல்லை.
<laughs>
மாறாக தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு தீர்வை முன்வைத்து அவர்கள் இந்த நாட்டில் அனைத்து உரிமைகளுடன் வாழுகின்ற சூழ்நிலையை ஏற்படுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் தமிழில் தேசிய கீதம் இசைப்பது அர்த்தமுடையதாக இருக்கும்.
ஓகே.
நியாயமான கேள்வி என்ன?
ம்.
அப்ப அது அது ஆசிரியர் பக்கத்துக்கு நாங்கள் நிற்போம், வேறு வழியில் என்ன?
<laughs>
நியாயத்தை யார் சொல்கிறார்களோ, சரியாக யார் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு முருகன் சின்னாவும் டங் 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 என்று கதைப்போம், கதைச்சு கொண்டு இருப்போம், அவ்வளவுதான்.
டக் டக்குன்னு வந்து காய்ச்சி கொண்டு போவோம்.
அப்போ நாங்கள் ஆசிரியர் சங்க தலைங்கத்தை தொடர்ந்து நிறைவு செய்வோம்.
நிறைவு செய்வோம். என்ன மாதிரி சுதந்திர தினங்கள் என்ன மாதிரி?
சுதந்திர தினம் இனி போனா தான் அது இன்றைக்கு தான் சுதந்திர தினம். இப்போ இருண்டு போச்சு. இப்போ சுதந்திரத்தை பற்றி இனி கதைப்போம் இல்லையே?
சரியா, ஏதோ
ஓ, அப்போ சுதந்திர தினம் ஆ ம் எல்லாருக்கும் ஆஹா வேண்டாம்.
எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். என்ன என்ன அதுவும் வேணாமா?
சுதந்திர சுதந்திர தினம் இல்லை இப்போ எங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்ற ஆசையை சொல்லி போட்டு சுதந்திர தினம் அதுக்கு சும்மா இரு.
என்னப்பா இது?
ஆ சரி, சுதந்திர தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் உரித்தாட்டும்.
ஓ, வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் இருந்தாடும் என்ன, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
யார் யார் சுதந்திரமாக இருக்கிறீர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளுங்க எங்களை வாழ்த்துக்களை.
ம். <laughs> ஓகே, நன்றி.
வீட்டிலேயே சுதந்திரம் இல்லையே என்ன? ஒற்றி ஓட்டம் எங்களை ஆக்கள்.
ஆ எல் ஆ
என்னத்துக்கு ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம், எங்கே ஓடுறோம், எப்போ ஓடுறோம், என்னத்துக்காக ஓடுறோம், எங்கே போய் எடுக்க போகிறோம், ஒன்றும் இல்லை.
ஒன்றும் தெரியாது.
மூக்கு போகிற நேரத்துக்கு ஓட்டம் ஓட்டம்ண்டா அது அது க
அரம்பரமான ஓட்டம். வீட்டை நிற்கலாம் இருக்குது என்ன கொஞ்ச நேரம் என்ன
நிற்க நேரம் இல்லை எங்களை ஆக்களுக்கு. ஐயோ, இந்த பொடிகளை போட்டு படுத்துகிற பாடு, ஆக்கள் படுத்துகிற பாடு, ஓடு ஓடண்டு ஓடி அப்பா அந்த படுக்கிற ஒன்று இறைவன் படையாடு நித்திரை என்று மனுஷன் அதுவும் ஓடிக்கொண்டு தான் இருப்பார்.
காலையில் எழும்பி வீடு வந்து சேர மட்டும் மனுஷன் ஓடிக்கொண்டே இருப்பான்.
புலம்பெயர்ந்தவன் அதுவும் இல்லை, அந்த நித்திரையும் இல்லாதான் ஓடுவனும் இல்லை அங்கே போய் உண்மையா அங்கே போட்டு நம்ம உழைப்போம் உண்டு போட்டு உழைக்கண்டு போனார்கள்.
ஓ, என்ன? ம்.
கனவர் கவலைப்பட்டு தான் இருக்கிறோம்.
ஓ! அது சரி.
வந்துட்டோம், இனி என்ன செய்யறது, சிட்டிசன் ஆயிட்டோம், பிள்ளைகளுக்கு ஏதோ ஒன்று செய்வோம், பிள்ளைகளுக்கு படிப்பிப்போம் இருக்கிறார்கள்.
ம். உண்மையான கதை.
உண்மையில நீங்கள் மன நெஞ்ச விட்டு சொல்லுங்க, நாங்கள் சொல்கிறோம் பொய்யண்டா.
ம்.
புலமை தக்க மக்களில் கனை பேர் கவலைப்பட்டு கொண்டு தான் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போகிற.
இருக்கிறாங்க.
கடைசி சுதந்திரமான அந்த நாடும் இல்லை எங்கள்கிட்ட.
ம்.
ஒரு ஒரு உற்றார் உறவினர் பக்கத்திலே இல்லை, தனியாக வந்துட்டோம். இனி அங்கே போயும் என்ன செய்யறோம், அங்கே போய் வெளிநாட்டை இருந்து போச்சுனுமே வந்துடுமே வரணுமே என்று சொல்லி அது ஒரு நாங்கள் சொல்லுவோம். வந்துட்டோம் என்ன செய்வோம்னு வாழும். ஆனால் இங்கேருந்து போறாக்களை வராத எங்கொண்டு சொல்லவும் பயம். சொன்னாங்களே சொல்லும் எட்டி செல்ல சொல்லணும், இப்போ தாங்கள் போய் இருந்த பார்த்தாமே எங்களை எட்டி செல்ல சொல்லும் அப்படியும் இருக்கக்கூடும்.
பொறாம படுறாங்க.
அங்கே பாவம் புருஷன் போக பொஞ்சாதி வர, பொஞ்சாதி போக புருஷன் வர, புள்ளிகள் ஒரு பக்கத்தால போக, புள்ளிகள் என்ன செய்து ஏது செய்துன்னு ஒன்றும் தெரியாது. அது எங்களோட நாடுண்டா எங்களோட நாண்டா அது ஒரு சண்டை வந்துடும். எங்கே போகுது அங்கே ஏதோ அது அது அந்தந்த புள்ளிகள் ஏதோ போய் போய் வருங்கள் இல்லையே, அங்கே அதெல்லாம் மாற்றம்.
அங்க வந்து எல்லாம் மாற்றம். சேஞ்ச். அங்கத்தைய சூழ்நிலை மாரி.
ஆனால் அங்கே மாற்றம் வந்தால் கூட எங்களை பெற்றார்கள் எங்கண்ட பாரம்பரியத்தை பழக்கி பண்பாட்டை பழக்கி எங்கண்ட பண்பாடு எங்களை பிள்ளைகளை விட எங்களோட பண்பாட்டை அங்கே பிள்ளைகள் கூட பின்பற்றுது இல்லையே.
ம். ஓ! இப்ப இப்போ. அது சரி.
அது அது பெரிய ஒரு போற்றத்தக்க விஷயம்.
ம்.
அப்படி எல்லாம் இருக்குது. அப்போ அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு தான் கனவேர் இருக்கணும். எங்கள்கிட்ட சுதந்திர காற்றை சுவாசிக்க மாட்டாமல் அங்கே இருக்கணும். என்ன செய்யறோம், நாங்களும் ஒன்றும் செய்யலை.
ம்.
அது உங்களுக்காக நாங்கள் கவலைப்படையிலும் மட்டும் அதை மட்டும்தான் செய்யலாம், வேறு ஒன்றும் செய்யலை.
<laughs> அதான் செய்யலாம்.
எங்களுக்கும் கொண்ட உண்மை விடாங்க, அது ஒன்று உண்மை. பாவங்கள் குளிரில் வெயிலே ஐயோ கடவுளே, இது ஏன் பறைவா.
கஷ்டப்படுறாங்க.
ம் சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். விடைபெறுவோம் என்ன?
என்ன, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நாளைக்கு பேப்பரோட சந்திப்போம்.
நாளை பேப்பருடன் உங்களை சந்திப்போம்.
என்ன வலம்புரியோட சந்திப்போம் என்ன?
ஓ சந்திப்போம். ஓ.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.